ஸ்ரீலங்காவின் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் நாளைய தினம் நாட்டின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்பார் என அந்த கட்சியின் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலின் முதல்கட்ட வாக்கெண்ணும் பணிகளின் நிறைவில் எந்தவொரு வேட்பாளரும் 50% அதிகமான வாக்குகளை பெறுவதற்கு தவறியிருந்தனர். அந்த வகையில் முதல்கட்ட வாக்கு எண்ணிக்கை நிறைவில் அனுரகுமார திசாநாயக்க 56,34,915 வாக்குகளை பெற்றிருந்தார். அனுரகுமார திசாநாயக்கவை விட 12,71,809 வாக்குகளால் பின்தங்கியிருந்த சஜித் பிரேமதாச 43,63,035 வாக்குகளை தனதாக்கியிருந்தார். இதனையடுத்து ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாம் கட்ட சுற்று விருப்பு தெரிவுகளின் பிரகாரம் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதாக ஸ்ரீலங்காவின் தேர்தல்கள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. மீண்டும் அந்த செய்தி. ஸ்ரீலங்காவின் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் நாளைய தினம் நாட்டின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்பார் என அந்த கட்சியின் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலின் முதல்கட்ட வாக்கெண்ணும் பணிகளின் நிறைவில் எந்தவொரு வேட்பாளரும் 50% அதிகமான வாக்குகளை பெறுவதற்கு தவறியிருந்தனர். அந்த வகையில் முதல்கட்ட வாக்கு எண்ணிக்கை நிறைவில் அனுரகுமார திசாநாயக்க 56,34,915 வாக்குகளை பெற்றிருந்தார். அனுரகுமார திசாநாயக்கவை விட 12,71,880 வாக்குகளை பின்தங்கியிருந்த பிரேமதாச 43,63,035 வாக்குகளை தனதாக்கியிருந்தார். இதனையடுத்து ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாம் சுற்று விருப்பு தெரிவுகளின் பிரகாரம் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதாக ஸ்ரீலங்காவின் தேர்தல்கள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இது.